இது அதனால வந்துகிட்டு நம்ம முஸ்லீமா இருக்கமே, மற்றவங்கள்ட்ட போய் எப்படி நம்ம சொல்றது அப்படிங்கறத பயந்துகிட்டு இருக்கிறாங்க.
சரி சரி, ரைட், ஓகே, சரி, ரைட், இப்ப புரிஞ்சுக்கிடுச்சு.
இப்ப இந்துக்கள் வந்துகிட்டு அப்படி கிடையாது. இப்ப கணவன் வந்து ஒரு இதுன்னு சொன்னா உடனே அடுத்தவங்கள்ட்ட சொல்லி அவங்களுடைய அறிவுரைப்படி நாங்க இது பண்ணி அவங்களுக்கு சரியான ஆக்ஷன் எடுத்துறோம்.
ம்,
கோர்ட் அது இதுன்னு போய் சரியான இது வாங்கி கொடுத்து அவங்களுக்கு நல்லா திருப்தியா இது பண்ணிடுறோம். அப்ப முஸ்லீம் வந்து அதுல பாதிப்படைகிறாங்கன்னு நான் சொல்றேன்.
சரி, ரைட் ரைட். அதான் அவங்க என்ன கேட்க வர்றாங்கன்னா, முஸ்லீம்ல உள்ள ஆம்பளைங்க வந்து மனைவி இருக்கும் பொழுது இன்னொரு திருமணம் பண்ணி கொள்றதுனால 50% ஆண்கள் அப்படி பண்ணி கொள்றதுனால முஸ்லீம் பெண்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதா, அது ஏன் Islam த்துல அப்படி இருக்குது கேட்கிறாங்க. இதுதான் அடிப்படை. அதுதான் விளக்கமா கேட்டது. மொட்டையை சொன்னா விளங்காது இல்லையா? அவங்க உணர்வுகள் வெளியே வரணும். ஆனா இதுல வந்து பல விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக, இந்தியாவுடைய அரசாங்கத்திலிருந்து ஒரு புள்ளி விவரம் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த புள்ளி விவரத்துல ஒவ்வொரு மதத்துக்காரங்களையும் போட்டு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் செய்த முஸ்லிம்கள், ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம் செய்த உயர் சாதிக்காரர்கள், ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம் செய்த மற்ற சாதி இந்துக்கள், ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம் செய்த மலைவாழ் மக்கள் அப்படின்னு பட்டியல் போட்டிருக்கும் பொழுது ஒண்ணுக்கு மேல கல்யாணம் பண்ணின பட்டியல்ல கடைசியில வர்றது முஸ்லிம்கள் தான். அரசாங்கத்தினுடைய புள்ளி விவர பிரகாரம் ஒண்ணுக்கு மேல கல்யாணம் பண்றவங்களுடைய எண்ணிக்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா சமுதாயங்களை விடவும் முஸ்லிம்கள்ல தான் குறைவா இருக்குதுன்னு சொல்லி நான் சொல்லல, அரசாங்கம் வெளியிட்ட புள்ளி விவரம் இருக்கிறது. அந்த புள்ளி விவரம் அடங்கிய அந்த புத்தகம் Islam பெண்கள் உரிமையை பறிக்கிறதாங்கிற புத்தகம் அவங்களுக்கு தரப்படும். அதுல அந்த அரசாங்கம் போட்ட புள்ளி விவரத்தை நீங்க அதில் பார்த்துக் கொள்ளலாம். மீதி உள்ளதுக்கு வருவோம். இப்ப Islam த்தை இப்போ இன்னொன்னு சொல்றாங்க, 50% பெண்கள் அப்படி இருக்கிறாங்கன்னு. இப்ப வந்திருக்கக்கூடிய முஸ்லீம்கள் வெளியே நிக்கிறாங்க. இல்லாட்டி இப்ப இருக்கிறவங்களோட கையத்துக்கு சொல்லலாம். ரெண்டு கல்யாணம் பண்ணவங்களை கையத்துக்கு சொன்னீங்கன்னு சொன்னா நீங்க நினைக்கிற அளவுக்கு எல்லாம் இருக்காது. வழங்குதா? ஒரு தெருவுல ஒரு ஆள் இருக்கும், ரெண்டு ஆள் இருக்குமே தவிர, ஒரு ஊர்ல ஒரு ஆள் ரெண்டு ஆள் இருக்குமே தவிர, நீங்க நினைக்கிற அளவுக்கெல்லாம் அப்படி கிடையாது. ஆனா இருக்குது, முஸ்லீம்கள்ல உள்ளவங்களும் ஒன்றுக்கு மேற்பட்ட கல்யாணம் பண்றாங்க. சரி, இப்ப முஸ்லீம்கள் ஒண்ணுக்கு மேல கல்யாணம் பண்றாங்க, மத்தவங்க கல்யாணம் பண்ணா கோர்ட்ல போய் அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துட முடியும். ஆனா முஸ்லீம்கள் ஒண்ணுக்கு மேல கல்யாணம் பண்ணாங்கன்னா கோர்ட்ல போய் தண்டனை வாங்கி கொடுக்க முடியாது என்கிற மாதிரியான ஒரு கருத்தும் நம்ம கிட்ட இருக்கிறது. நான் இப்ப அரசியலுக்காக சொல்லல, சில விவரங்களை வந்து புரிந்து கொள்வதற்காக சொல்லுகிறேன். ராம்விலாஸ் பஸ்வான் பல மனைவியோடு இருந்திருக்கார், அவர் வந்து முஸ்லீமா இல்ல. இப்படி நம்ம நிறைய வந்து அடுக்கிக்கிட்டே போகலாம், பெரிய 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 இடங்களை எடுத்தோம்னு சொன்னா. அப்ப நம்ம என்ன விளங்குறோம்னு கேட்டா, முஸ்லீம் தான் இப்படி பண்றாங்க, மத்தவங்க பண்ணலன்று இருந்தா தான் நீங்க சொல்றது சரியா வரும். முஸ்லீம்களும் பண்றதை விட கூடுதலா மத்தவங்க தான் பண்றாங்கன்னு சொல்லிதான் அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரமும் சொல்லுது, ஆதாரத்தோட சொல்லுது. ஆனா சட்டத்துல தண்டிக்கலாங்கிறீங்களே, அதான் தப்பு. தப்பா நம்ம வழங்கி இருக்கிறோம். என்ன வழங்கி இருக்கிறோம்? இந்துக்கள் கல்யாணம் பண்ண ரெண்டாவது கல்யாணம் பண்ணா கோர்ட்ல கொண்டு போய் தண்டிச்சிருவாங்க, முஸ்லிம்கள் பண்ணா அப்படி தண்டிக்க முடியாது அப்படின்னு சட்டம் இருப்பதாக நீங்க நினைக்கிறீங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. எப்ப அது தண்டிக்க இயலும்னு சொன்னா, முத மனைவி அதை பிரச்சனை ஆக்கினால்தான், முத மனைவி பிரச்சனையை ஆக்கினால்தான் ரெண்டாவது கல்யாணம் பண்ண தண்டிக்க முடியுமே தவிர, வேற முதல் மனைவி இதை ஒரு விவகாரம் ஆக்கல என்று சொன்னா அதை வந்து தண்டிக்க இயலாதுங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது வந்து திருமணம், இந்து திருமணம் செய்வதற்கு சில முக்கியமான சடங்குகள் இருக்கிறது. அதுல சப்தபதின்னு ஒரு முக்கியமான சடங்கு இருக்கிறது. அந்த சடங்கு வைத்து கல்யாணம் பண்ணினா தான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணதாக அரசாங்கம் எடுத்துக்கிறமே தவிர, அந்த சடங்கை மட்டும் மைனஸ் பண்ணிவிட்டு ஒரு மாலையை மாத்திவிட்டு வேற ஏதாவது பண்ணி கல்யாணம் பண்ணுனா நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணலன்னு கோர்ட்டு சொல்லிடும். அப்ப ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. ஆனா கோர்ட் என்ன சொல்லு, நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணல, ஏன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணல? அவர் இந்த சடங்கு செய்யாததுனால அவர் ரெண்டாவது கல்யாணம் பண்ணல அப்படின்னு கோர்ட்டு சொல்லி இருக்கிறது. இது இப்படி தீர்ப்பு வழங்கிய உச்ச நீதிமன்றத்தின் பார்வையில் பலதார மணங்கள் தனியா ஒரு நூலே வெளியிட்டிருக்கிறோம். அவ்வளவு கேசுகள்ல, பெண்களுடைய கேசுகள் வழக்குகள்ல இப்படி நீதிமன்றங்கள் தீர்ப்பளித்திருக்கிறது. அதனால வந்து என்னன்னா, பிற மதத்தவர்கள் கல்யாணம் பண்ணா கூட அவங்க சில சடங்குகளை விட்டுட்டு கல்யாணம் பண்ணாங்கன்னு சொன்னா ரெண்டாவது கல்யாணம் பண்ணுனான்னு நீதிமன்றமோ இந்தியாவுடைய சட்டமோ எடுத்துக்கொள்ளாது. அந்த பாதுகாப்பு அவர்களுக்கு இருக்கிறது. அதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்னு கவனிக்கணும். இப்ப ஒரு ஆண் இருக்கிறான், ஒரு பெண்ணோடு தான் வாழணும்ன்றோம். ஒரு பெண்ணு ஒரு ஆணோட வாழணும். ஒரு ஆணு ஒரு பெண்ணோட தான் வாழணும் என்பது ஒரு மேட்ரா, அல்லது வந்து பொண்டாட்டிங்கிற பேர்ல வாழணும் என்பது மேட்ரா? நம்ம நாட்டில் உள்ள சட்டம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ரெண்டாவது கல்யாணம் பண்ணக்கூடாது, கல்யாணம் தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுதே தவிர வப்பாட்டி வச்சுக்கிற கூடாதுன்னு சொல்லல. நம்ம நாட்டுடைய சட்டத்துல பொண்டாட்டின்னு சொல்லி இந்த மந்திரமாயம் எல்லாம் பண்ணி கல்யாணம் பண்ணா தான் நீ குற்றவாளியே தவிர, கல்யாணம் பண்ணாம சின்ன வீடாக வந்து ஒரு 10 சின்ன வீடை ஒருத்தர் வச்சுக்கிட்டாருன்னு சொன்னா அதுக்கு ஒரு செக்ஷன் நம்ம நாட்டுல கிடையாது. அதுக்காக ஒரு வழக்கு போட இயலாது, அதுக்காக அவரை தண்டிக்க இயலாது. மனைவி இல்லையே, கல்யாணம் பண்ணா தானே குற்றம், நான் சும்மா தானே வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்ப சும்மா வச்சா என்ன, கல்யாணம் பண்ணா என்ன, முதல் மனைவி பாதிக்கத்தானே படுறா? கல்யாணம் பண்ணினாலும் பாதிக்கப்படுகிறா, சும்மா வச்சுக்கிட்டாலும் பாதிக்க, முதல் மனைவி பாதிக்க. நம்ம எதை மட்டும் பாக்குறோம்? மனைவிங்கிறத பேரை மட்டும் பாக்குறோமே தவிர அந்த உரிமை அந்த வாய்ப்புகள் எல்லாம் இவங்களுக்கு பாதிக்கப்படுமா இல்லையா? அதுக்கு நம்ம நாட்டுல சட்டம் இருக்கா? இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இல்ல. விபச்சாரமே நம்ம நாட்டுல சட்டம் குற்றம் கிடையாது தெரியுமா உங்களுக்கு? நம்ம இந்தியாவுடைய சட்ட பிரகாரம், எந்த மாநிலத்தில் இருக்கிற சட்ட பிரகாரமும் விபச்சாரம் செய்வது குற்றமானா விபச்சாரம் குற்றமே கிடையாது. என்ன அது குற்றம்? வலுக்கட்டாயம் பண்றதுதான் குற்றம். விரும்பி செய்வது என்ன இல்ல, குற்றம் கிடையாது. கற்பழிப்பு தான் குற்றமே தவிர ஒரு ஆணும் பெண்ணும் விரும்பி இருந்தா 18 வயசுக்கு மேல இருக்கிறியா நீ என்ன வேணாலும் செஞ்சிக்க, அதுதான் நம்ம நாட்டில் இருக்கே தவிர விபச்சாரம் பண்ணுவது கூட குற்றம் கிடையாது. விபச்சாரத்துல கேஸ் எல்லாம் போலீஸ் எல்லாம் பிடிக்கிறாங்களே அப்படின்னு கேட்கலாம். விபச்சார கேஸ்ன்னு பிடிப்பாங்க. ஆனா என்ன எழுதுவாங்கன்னு கேட்டா விபச்சார கேஸ்ன்னு எழுத மாட்டாங்க. அது வந்து நிக்காது. விபச்சாரத்தை தொழிலா பண்ணுவது குற்றம். அதுக்காக என்ன செய்வாங்கன்னா ஆம்பளை விட்டுட்டு பொம்பளை மட்டும் பிடிப்பாங்க. இவ ரோட்ல நின்றுட்டு வர்ற போறெல்லாம் கூப்பிட்டா அப்படின்னு தொழில் பண்ணுனான்னு சொல்லி தான் கேஸ் போடுவாங்களே தவிர ஆம்பளை காசை வாங்கிட்டு வெளியே விட்டுருவாங்க. பொம்பளை மட்டும்தான் விபச்சார கேஸ்ல போய் என்ன செய்வா, கோர்ட்ல போய் நிப்பா. ஏன் அவளை மட்டும் நிக்கிறாங்க? விபச்சாரத்தை பிசினஸா பண்ணக்கூடாது. அது கூட பண்ணலாம். மராட்டியத்துல மும்பையில லைசன்ஸ் வாங்கிட்டு சிவப்பு உலக பகுதிக்கு போய் என்ன செய்யலாம், லைசன்ஸ் வாங்கிட்டு பிசினஸா கூட பண்ணலாம். லைசன்ஸ் வாங்காம பண்ணக்கூடாது மும்பையில. மற்ற பகுதிகளில் லைசன்ஸ் வாங்கிட்டு பண்ணக்கூடாது, தொழில் பண்ணக்கூடாது. விபச்சாரத்தை தொழிலா இதான் நம்ம நாட்டு சட்டம். அப்ப இதெல்லாம் பெண்களை பாதிக்குதுன்னு என்று தோணாம இது மட்டும் எப்படி தோணும்? இதெல்லாம் பாதிக்கும் பாதிக்காதான். இன்னும் சொல்ல போனா ஒருத்தன் ஒரு மனைவியோட இருந்துகிட்டே இன்னொரு மனைவியை கல்யாணம் பண்ணா அந்த ரெண்டு பேரோடவே அவன் உறவு வைத்திருக்கிறதுனால பாலியல் நோய்கள் வர வாய்ப்பு கிடையாது. ஆனா மனைவின்னு வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு ஒரு அதை தான் தடுக்கணும் முதல்ல. ஒரு நாளைக்கு ஒரு பெண்ணிட்ட போறான்னு சொன்னா அவ ஒரு நாளைக்கு பல ஆண்ட போனவனா இருந்தான்னு சொன்னா அவள் மூலமாக தொத்துகிற நோய் இவனுக்கு வந்து இவங்கிட்ட இருந்து இவனுடைய மனைவிக்கு போமா இல்லையா? எதை தடுக்கணும்? விபச்சாரத்தை தடுக்கணும், சின்ன வீடை தடுக்கணும். அப்ப அதுகளுக்கெல்லாம் நம்ம நாட்டுல எந்த விதமான தடையும் கிடையாது. அப்ப தப்பான வழியில போறதுனாலதான் பல விதமான கேடுகள் ஏற்படுகிறது. இது முதல்ல விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப Islam வந்து ஏன் இதை அனுமதிக்கிறது? ரெண்டாவது, எல்லாத்துலயும் தான் இருக்குதுங்க, அவ்வளவு வேணாங்க. Islam தான் இதை அனுமதிக்குது. மதத்தை எடுத்துக்கிட்டோம்னா வேற மதங்களை அனுமதிக்கலன்னு சொல்ல இயலுமானா சொல்ல இயலாது. ஏன் இதை நான் வந்து மதத்தை புண்படுத்துறதுக்கு நான் சொல்லல, சில விவரங்களை வந்து புரிஞ்சு கொள்வதற்கு தான். நீங்கள் இந்து மதத்தில் உள்ள இதிகாசத்தில் உள்ள புருஷர்களை எடுத்து பார்த்தீர்களே ஆனால் ராமர் மாத்திரம்தான் ஏகபத்தினி ஒரு மனைவியோட வாழ்ந்தார்னு சொல்ல முடியுமே தவிர ராமருடைய தகப்பனாரு கூட 60,000 பொண்டாட்டின்னு எழுதிக்கிறார். அது எப்படி சாத்தியம்னு தெரியல. ஆனா 60,000 தசரத மகாராஜாவுக்கு 60,000 மனைவிகள் என்று என்ன செய்யறாங்க இந்த புராணிகர்களுடைய உரைகளை நாங்கெல்லாம் கேட்டிருக்கிறோம். எதுக்கு இதை நான் சொல்றேன்னு கேட்டா, அப்ப இந்து மதத்திலே எடுத்துக்கொண்டாலும் அது மாதிரி தான் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம், நடைமுறையிலையும் பார்க்கிறோம், மதத்தினுடைய தெய்வீக புருஷர்கள்ட்டையும் இதை பார்க்கிறோம். கிறிஸ்தவ மதத்தை எடுத்துக்கொண்டாலும் அவங்க எல்லாம் ரொம்ப போற்றி புகழக்கூடிய பெரியவர்களை எடுத்துக்கொண்டு ஆபிரகாம்ங்கிறாங்க, அவர் வந்து ரெண்டு மனைவியோட வாழ்ந்தார்னு தான் பைபிள் சொல்லுது. தாவீது ராஜாங்கிறாங்க, அவர் பல மனைவியோட வாழ்ந்தார்னு என்ன செய்யுது பைபிள் சொல்லுகிறது. பைபிள் எடுத்து பாத்தீங்கன்னா அவங்க பெரிய பெரிய ஆட்களாக சொல்லக்கூடியவங்க எல்லாம் ரெண்டு மனைவி நாலு மனைவி பல மனைவியோட வாழ்ந்தாங்க என்று பைபிள்ல கூட நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இப்ப எந்த நான் சொல்ல வர்றேன்னு கேட்டா, நடைமுறையில எடுத்தாலும் எல்லாரும் தான் பண்றாங்க, சரியா? மதத்தினை எடுத்துக்கொண்டாலும் எல்லா மதத்தினுடைய பெரியவர்கள் தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இது மாதிரி பண்ணி இருக்கிறாங்க. அப்ப மத நம்பிக்கையிலையும் ஒரு மதத்தின் மீது குற்றம் சொல்ல முடியாது, நடைமுறையிலையும் நீங்க மட்டும் தானே பண்றீங்க, நாங்க மட்டும் பண்ணலையேங்கிற மாதிரி சொல்ல இயலாது. எல்லா வகையிலும் எல்லாரும் தான் பண்றோம். Islam என்னத்துக்கு? ஒரு கேள்வி, கடைசியான கேள்வி என்ன, இது ஏன் Islam மட்டும் சரி நல்ல மார்க்கங்கிறீங்கல்ல, மத்தவங்க செஞ்சா செஞ்சுட்டு போறாங்க, Islam இதை தடுத்திருக்கலாம்ல அப்படின்னு ஒரு கேள்வி வரும். கேள்வி வந்தா அதுக்கு Islam த்துல ஒரு நல்ல ஒரு ஆன்சர் சொல்லப்படுது. என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டா, உலகத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆண்களும்